அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இந்த ஜும்மா நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்றும் துவா செஞ்சுக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாள் ஜும்மா. இந்த நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு அமலுக்கும் பல மடங்கு கூலிகள் நமக்கு கிடைக்கின்றன. இந்த நாளில் நாம் அனைவரும் அல்ஹம்துலில்லாஹ் நலமாக உள்ளோம். அதற்கு முதலில் அல்லாஹுக்கு நாம நன்றி செலுத்தணும். நேரம், ஆரோக்கியம் இது ரெண்டுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த அருட்கொடைகள். இதை பற்றி நிச்சயமாக நாம் மறுமையில் விசாரிக்கப்படுவோம். ஆரோக்கியமான நிலையில் நீ என்ன அமல்களை செய்தாய், உனக்கு கிடைத்த ஓய்வு நேரத்தில் எந்த அளவுக்கு நீ அமல்களை செய்தாய் சொல்லிட்டு நிச்சயமாக மறுமையில் இதற்கான விசாரணை உண்டு. அதனால ஓய்வு நேரமும் ஆரோக்கியமும் நம்மிடம் இருக்கும் போதே நம்மால எந்த அளவுக்கு அதிகமான அமல்களை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமான அமல்களை செய்ய வேண்டும். ஏன்னா இப்போ நம்ம கிட்ட நேரம் இருக்கும்போது நம்ம செஞ்சுட்டா பிறகு நமக்கு டைம் இல்லாமல் போகும். சம்டைம்ஸ் நம்மளுக்கு வேலை இருக்கும் ஜாஸ்தியாக, நம்மளால அமல்கள் செய்ய முடியாது. அதே மாதிரி ஆரோக்கியம் இருக்கும்போது நம்ம அமல்களை செஞ்சிட்டோம், பிறகு நோய் ஏதாவது வந்து நம்மளுக்கு அமல்கள் செய்ய முடியாமல் போயிடும். அந்த நேரத்தில் இந்த நேரம் நம்ம எந்த அளவுக்கு அமல்களை செஞ்சிருக்கோமோ அதை அல்லாஹ் கணக்கில் எடுத்துக்கொள்வான். அதாவது ஆரோக்கியமான சூழ்நிலையிலும் ஓய்வான நேரத்திலும் எந்த அளவுக்கு நாம அதிகமான நன்மைகளை செய்து அதிக கூலிகளை பெற்றோமோ அதே மாதிரி நமக்கு டைம் இல்லாத போதும் நோயுற்ற போதும் நம்மளால செய்ய முடியாத அமல்கள், ஆனா இந்த நேரத்துல நம்ம எந்த அளவுக்கு அமல்கள் செஞ்சோமோ அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கணக்கில் எடுத்துக்கொள்வான். இது நல்லா புரிஞ்சு வச்சுக்கிங்க. அதனால நமக்கு கிடைச்ச இந்த நேரத்தை நம்ம சரியாக நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதுவும் இந்த மாதிரி சிறப்பான நாட்களில் ஜும்மா நாள், இந்த நாளில் நாம சின்னதா ஒரு அமல்கள் செஞ்சா கூட அதற்கான கூலி அதிகமா நம்மளுக்கு கிடைக்கும். அதனால உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி அதிகமான துவாக்களை ஓதுங்க, தௌபா செய்யுங்க, திக்ரு எடுங்க, சலவாத் ஓதுங்க. இது எல்லாமே உங்களுக்கு அதிகமான பலன்களை தந்து கொண்டே இருக்கும். இந்த ஜும்மா நாளும் அல்லாஹ்வின் அருட்கொடைகளில் ஒன்றுதான். ஏன்னா இந்த ஒரு நாள்ல நம்மளால அதிகமான நன்மைகளை பெற முடியும். இந்த நாளை என்னைக்குமே வீணாக்காம அந்த நாளை எந்த அளவுக்கு அதிகமா நம்ம பயன்படுத்த முடியுமோ அவ்வளவு அதிகமா பயன்படுத்திக்கிங்க. நிறைய பேருக்கு ரொம்ப வேலை இருக்கும், ரொம்ப துவாக்கள் ஓத முடியாது, திக்ருகள் எடுக்க முடியாது. அவங்களுக்காக சின்னதா நான் ஒரு துவா சொல்ல போறேன். ரொம்ப சிம்பிளான துவா, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு துவா. இந்த ஒரு துவாவை இன்னைக்கு முழுக்க நீங்க ஓதுனாலே போதும், இன்ஷா அல்லாஹ் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். அதிக நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும், உங்கள் தேவைகளும் நிறைவேறும், உங்க கஷ்டங்களும் தீரும். அந்த துவாவை இன்னைக்கு ஃபுல்லா நீங்க ஓதுற மாதிரி பாத்துக்குங்க. ஏன்னா இந்த துவாவை ஓதுறதுக்கு நீங்க உது செய்யணும்னு அவசியம் இல்லை, ஒரு இடத்துல உக்காரணும்னு அவசியம் இல்லை. நீங்க நார்மலா வேலை செய்யும் போது கூட உங்க வாய் இதை சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி பாத்துக்குங்க, மனசார சொல்ற மாதிரி பாத்துக்குங்க.
அந்த துவா ரொம்ப கஷ்டமான துவாலாம் இல்லை, செலவாத் தான் அது. ஏன்னா ஜும்மானாலே நமக்கு நினைவுக்கு வர வேண்டியது முதல்ல செலவாத் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது செலவாத் சொல்லணும். எந்த அளவுக்கு அதிகமாக செலவாத் சொல்கிறோமோ அந்த அளவுக்கு அதிக நன்மைகளை நமக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் செலவாத் சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது 10 முறை அருள் புரிகிறான், நமது 10 தவறுகளை மன்னிக்கின்றான், 10 அந்தஸ்துகளை உயர்த்துகின்றான். இது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா அல்லாஹ்வின் அருள் மிக முக்கியம். அந்த ஒன்று மட்டும் நம்மளுக்கு கிடைச்சிட்டாலே போதும், எல்லாமே நம்மளை தேடி வரும். அது மிக முக்கியம். ஒருவருக்கு எவ்வளவோ பணம், அந்தஸ்து, பதவி, கல்வி சொல்லிட்டு என்ன இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட அல்லாஹ்வின் அருள் அவர்களுக்கு வரவில்லை என்றால் எல்லாமே வேஸ்ட்டு தான். அல்லாஹ்வின் அருள் மிக முக்கியம். அதை தேடித்தரும் மிக சிறந்த ஒரு துவானா செலவாத்து தான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நாம சொல்ற செலவாத்தை மலக்குமார்கள் எடுத்து செல்கின்றார்கள். அதனால ரொம்ப முக்கியமான ஒரு துவா இது. ஜும்மா அன்னைக்கு இந்த ஒரு துவாவை நீங்க ஓதுனாலே போதும், இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். இன்னைக்கு இந்த செலவாத்தை ஒரு 3 முறை ஓதுறேன். 3 முறையோட நிறுத்திக்காம இன்னும் அதிகமாக ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா எந்த அளவுக்கு அதிகமாக நீங்கள் ஓதுறீங்களோ அந்த அளவுக்கு அதிகமாக அல்லாஹ்வின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். கமெண்ட்ஸில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் துவாலாம் சொல்லாதீங்க, நீங்கள் ஓதி காமிக்க வேணாம், என்ன துவா சொன்னால் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் எதுக்காக ஓதி காமிக்கிறேன்னா, நம்முடைய சேனலை பார்க்குற நிறைய பேர் அரபி ஓத படிக்க தெரியாதவங்க தமிழில் கேட்குறாங்க. நான் டைரெக்டாக தமிழில் அவங்களுக்கு போட்டுட்டேன்னா அவங்க அதை பார்த்து அப்படியே ஓதுனா நிறைய மிஸ்டேக்ஸ் வரும், ப்ரொனன்சியேஷன் சரியாக வராது. நான் ஓதுறதை கேட்டு பிறகு அந்த தமிழை படிக்கும்போது அவங்களால எந்த மிஸ்டேக் இல்லாமல் ஓத முடியும். அதனால தான் நான் ஒரு ஒரு வீடியோலையும் 3 முறையாவது ஓதி காமிக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு நல்லா ஓத தெரியும்னா நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா இதன் மூலமாக உங்களுக்கு நன்மை வரும். உங்கள் டைம் என்றைக்குமே வேஸ்ட் ஆகாது. ஏன்னா நாம் ஓதுறது கேட்டால் கூட கூலி இருக்குது. அதனால உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் ஒன்று என் கூட சேர்ந்து ஓதுங்க, அப்படி இல்லைன்னா நான் ஓதுறதை கேளுங்க. நீங்கள் எப்படி பண்ணாலும் உங்களுக்கான கூலி கண்டிப்பாக உங்களை தேடி வரும். இந்த ஒரு 5 நிமிஷம் வீடு நீங்கள் பார்க்குறீங்களா, 6 நிமிஷம் வீடு நீங்கள் பார்க்குறீங்களா, 10 நிமிஷம் பார்க்குறீங்களா, உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. 10 நிமிஷம் இதுக்காக நீங்கள் செலவு பண்ணாலும் இதற்கான கூலி நிச்சயம் உங்களுக்கு உண்டு. ஏன்னா இந்த நேரத்தை நீங்க அல்லாஹ்வின் பாதையில் செலவு பண்றீங்க. மறுமையில எந்த நம்ம நேரத்தை எப்படி செலவு பண்ணோம் இதற்கான கேள்வி கணக்கு உண்டு நான் சொல்லியிருக்கேன்ல, இது எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகும், நன்மைகளா ஆட் ஆகும். அதனால சிரமம் பார்க்காம வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. இப்போ நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். 3 முறை ஓதுறேன், நீங்க தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இறைவா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது நீ கருணை புரிந்தது போல் முஹம்மதின் மீதும் முஹம்மதின் குடும்பத்தார் மீதும் கருணை புரிந்திடு. நீயே புகழுக்குரியவனும் கண்ணியமிக்கவனும் ஆவாய். இறைவா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதும் இப்ராஹிமின் குடும்பத்தார் மீதும் நீ உன் அருள் வளத்தை பொழிந்ததை போல் முஹம்மதின் மீதும் முஹம்மதின் குடும்பத்தார் மீதும் உன் அருள் வளத்தை பொழிந்திடு. நீயே புகழுக்குரியவனும் கண்ணியமிக்கவனும் ஆவாய். சலவாத் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நாம கேட்கக்கூடிய துவா தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்லும்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் கூறுகின்றான். அதனால சலவாத் அதிகமா சொல்ற மாதிரி பார்த்துக்குங்க. தினமும் நீங்க சலவாத் சொல்லலாம். ஜும்மா நாளில் இன்னும் அதிகமா சலவாத் சொல்லுங்க. இன்னைக்கு முழுக்க உங்களால எந்த அளவுக்கு அதிக எண்ணிக்கையில ஓத முடியுமோ அவ்வளவு அதிகமாக ஓதுங்க. இதை ஓதிட்டு இப்படிலாம் துவா கேட்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா இதை ஓத ஓத அல்லாஹ்வின் அருள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். உங்கள் மீதும் அல்லாஹ்வின் அருள் வரும், உங்க குடும்பத்தின் மீதும் வரும். அதனால் நீங்க கவலைப்பட தேவையில்லை. இந்த ஒரே ஒரு துவாவை இன்னைக்கு முழுக்க நீங்க ஓதுனாலே போதும். இன்னைக்கு ஜும்மா அதிகமாக தௌபா செய்ய முடியல, திக்ர் எடுக்க முடியல, துவா செய்ய முடியல சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட வேணாம். நிறைய வேலை இருக்குது சொல்லிட்டு இந்த ஒரே ஒரு துவாவை மட்டும் நீங்கள் இன்னைக்கு முழுக்க ஓதுனாலே போதும். ஆனால் கண்டிப்பாக ஓதுங்க. டைம் இல்லை சொல்லிட்டு இந்த துவாவையும் ஓதாமல் விட்டுறாதீங்க. இந்த நாளை வீணாக்கிடாதீங்க. ஏன்னா பரக்கத்தான ஒரு நாள், நமக்கு பல மடங்கு நன்மைகளை வாரி வழங்கும் நாள் இது. இந்த நாளில் இந்த ஒரு துவாவை அதிகமாக ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் எல்லா தேவையும் நிறைவேறும், உங்கள் எல்லா கஷ்டங்களும் நீங்கும். அல்லாஹ்வின் அருளும் அன்பும் கருணையும் என்னைக்கும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்க வேண்டும் என்று நான் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.